விஜய் ரூமுக்கு காவேரி போயிட்டு வராங்க இல்லையா? ஸோ அதை வந்து ஹவுஸ் ஓனர் மாமி பார்த்துறாங்க. பார்த்துட்டு என்ன இவ வந்து இவ்வளோ நேரம் போயிட்டு இப்போ தான் வரா ரூம்குள்ளே போயிட்டு, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, எனக்கு என்னமோ தப்பாகவே படுதே அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காவேரி வந்து அப்பளம் எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லையா? ஸோ அந்த அப்பளம் எடுத்துகிட்டு போகும்போது விஜய் வந்து கையை பிடிச்சி இழுக்கிறாரு, காவேரி கையை பிடிச்சி. அதையுமே மாமி நோட் பண்ணுறாங்க. நோட் பண்ணிவிட்டு இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்ல, என்ன சரியில்லை அப்படின்ட்டு காவேரி வந்து போயிடுறாங்க. இப்போ வந்து ஒரு பக்கம் விஜய் கிட்ட வந்து நீ கொஞ்சம் கூட சரியில்லை தம்பி, நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன், நானே அப்பையிலேருந்து நோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவங்களும் வந்து ஒன்று வீடை காலி பண்ணு வீடை காலி பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கவே இல்லை. ஆனால் இப்போ தானே தெரியுது, அவள் கல்யாணம் ஆன பொண்ணு, நீனும் கல்யாணம் ஆன பையன், ரெண்டு பேரும் வந்து புருஷனை பிரிஞ்சிருக்கீங்க, பாவம் காவேரி, அவளை இப்படிலாம் நீ பண்ணக்கூடாது, சொல்கிறத கேளு, முதல்ல நீ வீடை காலி பண்ணிரு அப்படின்னு சொல்லி விஜய் கிட்ட வந்து மாமி சொல்ல, விஜய் வந்து ஐயோ மாமி என்ன சொல்கிறீங்க, ப்ளீஸ் மாமி அப்படின்னு, நீ எவ்வளோ கெஞ்சினாலும் சரியாக வராது, உன்ன மாதிரி பையன்லாம் வச்சுட்டு நான் வீட்டில் இருக்க பொண்ணுங்களாம் பாதுகாத்துட்டு இருக்க முடியாதுல்ல, முதல்ல நீ கிளம்பு, அவங்க சொன்னது கரெக்ட் தான், வீடை காலி பண்ணு அப்படின்னோடனே சரி சரி அப்போ நான் காலி பண்ணுறேன், ஆனால் அந்த பாவம் உங்களை தான் சேரும் அப்படின்னோடனே எனக்கு என்ன பாவம் சேரப்போகுது அப்படின்னோடனே புருஷன் பொண்டாட்டியை பிரித்த பாவம் தான் அப்படின்னோடனே என்ன சொல்கிற, எனக்கு எதுவுமே புரியலையே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் காவேரி தான் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லும்போது அப்படியா, ஓஹோ, அதனால தான் அன்னைக்கு கூட நீ என்ன பொண்டாட்டி மாதிரி அவன் ரூமுக்கு போகிறேன்னு கேட்கும்போது அப்படியே வச்சுக்கோங்கன்னு காவேரி சொன்னாலா, இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது ஏன்டா இப்படி பிரிஞ்சிருக்கீங்கன்னு கேட்கும்போது விஜய் எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாரு. ஸோ விஜய் வந்து எல்லா விஷயத்தையும் சொன்ன உடனே இதுதான் நடந்து போச்சா மாமி, நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா நான் எப்படிப்பா ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மாமி. ப்ளீஸ் மாமி நீங்கள் தான் பேசி ஏதாவது பண்ணி எங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும் மாமி, உங்களுக்கு புண்ணியமாக போகும் அப்படின்னு விஜய் கேட்கும்போது சரிடா அம்பி நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அப்கமிங்கில் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக போக போது அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.